அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஏப்ரல் பதினான்காம் தேதிக்குரிய நடப்பு நிகழ்வுகள் தான் பார்க்க போகிறோம். இந்த கொஸ்டினுக்குரிய பிடிஎஃப் லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ வேணுங்கிறவங்க டவுன்லோட் பண்ணி எழுதிக்கலாம். ஆன்சர் கீக்கு இந்த வீடியோ வச்சு செக் பண்ணிக்கலாம். இன்றைய நடப்பு நிகழ்வுகள் பார்க்குறதுக்கு முன்னால் நேற்றைய நடப்பு நிகழ்வுகள் ஒரு தடவை ரிவிஷன் பண்ணிடலாம். ரஷ்யா நாட்டின் மிக உயரிய விருதுகளில் ஒன்றான Order of Saint Andrew the Apostle விருது பிரதமர் நரேந்திர மோடிக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. நேட்டோ அமைப்பில் உள்ள நாடுகளுக்கு இணையாக இந்தியாவுக்கு அங்கீகாரம் வழங்கும் மசோதா அமெரிக்க நாடாளுமன்றத்தில் அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. முதல் முறையாக படம் பிடிக்கப்பட்டுள்ள கருந்துளைக்கு பொவேஹி என பெயரிடப்பட்டுள்ளது. சீனா தனது பிரம்மாண்ட பெல்ட் அண்ட் ரோட் என்ற சர்வதேச ஒருங்கிணைந்த உட்கணிப்பு உட்கட்டமைப்பு திட்டங்கள் மூலம் வளரும் நாடுகளுக்கு கடன் வழங்கி வருகிறது. இதனால் வளரும் நாடுகளுக்கு மிகப்பெரிய அளவில் நெருக்கடி உண்டாவதற்கான வாய்ப்புகள் உள்ளன என்று சர்வதேச செலாவணி நிதியத்தின் தலைவர் கிறிஸ்டியானா லகாடே எச்சரிக்கை விடுத்துள்ளார். இரண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கான உலக புகைப்பட விருது ஜான் மூர் என்ற புகைப்பட கலைஞருக்கு வழங்கப்பட்டது. Selected speeches of Doctor Bhimrao Ambedkar the Constitution Assembly என்ற புத்தகத்தை சூரிய பிரகாஷ் என்பவர் வெளியிட்டார். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டிற்கான ஆசியாவில் சிறந்த தடகள பயிற்சியாளராக இந்தோனேஷியாவைச் சேர்ந்த இனி நோ நூரணி என்பவர் தேர்வு செய்யப்பட்டுள்ளார். உலக வானியல் மற்றும் விண்வெளி வீரர் தினம் ஏப்ரல் பன்னிரெண்டாம் தேதி கொண்டாடப்படுகிறது. சாதாரண மனிதர்களைப் போல் காது கேளாதோரும் வார்த்தைகளை கற்றுக்கொள்வதற்காக டெஃப் ஐஎஸ்எல் என்ற மொபைல் செயலியை லார்சன் அண்ட் டியூப்ரோ சமூக பொறுப்புணர்வு அமைப்பு வெளியிட்டுள்ளது. வாக்காளர்களுக்கு விழிப்புணை விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காக இந்தியாவில் முதல் முறையாக வாக்காளர் பூங்கா ஹரியானா மாநிலம் குருகிராமில் அமைக்கப்பட்டுள்ளது. கே கே பிர்லா அறக்கட்டளை சார்பில் சரஸ்வதி சம்மன் விருது இரண்டாயிரத்தி பதினெட்டுக்கான இந்த விருது கே சிவாரெட்டி என்ற தெலுங்கு எழுத்தாளருக்கு வழங்கப்பட்டுள்ளது. ஸோ இன்றைய நடப்பு நிகழ்வுகள் பார்க்கலாம். ஜாலியன் வாலாபாக் படுகொலை சம்பவத்தின் நூறாவது நினைவு தினத்தை முன்னிட்டு சிறப்பு தபால் தலை எங்கு வெளியிடப்பட்டது? ஸோ ஜாலியன் வாலாபாக் படுகொலை சம்பவத்தின் நூறாவது நினைவு தினத்தை முன்னிட்டு சிறப்பு தபால் தலை எங்கு வெளியிடப்பட்டது? பஞ்சாப். ஸோ பஞ்சாப் மாநிலத்தில் தான் அமிர்தரஸ் அமிர்தசரஸ் அப்படிங்கிற இடத்துல குடியரசு துணைத் தலைவராக இருக்கிற வெங்கையா நாயுடு வந்து இந்த ஜாலியன் வாலாபாக் படுகொலை சம்பவத்தோட நூறாவது ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு ஒரு சிறப்பு தபால் தலையை வந்து வெளியிட்டிருக்கிறாரு. செவ்வாய் கிரகத்தில் நிலத்தடி பாறையில் துளையிட்டு மாதிரிகளை சேகரித்த கியூரியாசிட்டி விண்கலம் எந்த நாட்டிற்கு சொந்தமானது? ஸோ செவ்வாய் கிரகத்தில் நிலத்தடி பாறையில் துளையிட்டு மாதிரிகளை சேகரித்த கியூரியாசிட்டி அப்படிங்கிற விண்கலம் எந்த நாட்டிற்கு சொந்தமானது?
அமெரிக்கா. ஸோ அமெரிக்கா நாட்டிற்கு சொந்தமான ஒரு விண்கலம் தான், அதாவது ஆய்வுக்களம் தான் கியூரியாசிட்டி அப்படிங்கிற ஆய்வுக்களம். இது வந்து செவ்வாய் கிரகத்தை ஆய்வு செய்வதற்காக அனுப்பியிருக்கிறாங்க. அது வந்து செவ்வாய் கிரகத்தில் நிலத்தடி பாறையில் ஒரு ஹோல் போட்டு அந்த ஹோலை வந்து ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சிருக்கு. ஓகேங்களா? அதில் ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சிருக்கு, ப்ளஸ் அதோட சாம்பிள் எடுத்துருக்குது. ஓகேங்களா? இதுக்கு பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஷார்ப் மலைப்பகுதி. அதாவது செவ்வாய் கிரகத்தில் ஷார்ப் மலைப்பகுதியில் களிமண் பிரிவு அப்படிங்கிற ஒரு இடத்துல வந்து Upper Lady, so Upper Lady அப்படிங்கிற ஒரு நிலத்தடி பாறையில் தான் துளையிட்டிருக்குது. இந்த நிகழ்வு எப்போ நடந்திருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடந்த ஆறாம் தேதி வந்து நடந்திருக்குது. எந்த நாட்டில் சமீபத்தில் இரண்டு அதிபர்கள் அடுத்தடுத்து பதவி விலகினர்? ஸோ எந்த நாட்டில் சமீபத்தில் இரண்டு அதிபர்கள் அடுத்தடுத்து பதவி விலகினர்? சூடான். ஸோ சூடான் நாட்டில் இரண்டு அதிபர்கள் வந்து அடுத்தடுத்து பதவி விலகிறாங்க. என்ன அப்படின்னா சூடான் அதிபராக வந்து ஃபஸ்ட்டு ஒமர் அல் பஷீர் அப்படிங்கிறவங்க வந்து இருந்தாங்க. அவங்கள வந்து அந்த நாட்டு இராணுவம் வந்து என்ன பண்ணுச்சு அப்படின்னா பதவி நீக்கம் செஞ்சுட்டு இராணுவ தளபதி தலைமை தளபதியாக இருப்பாங்க இல்லையா, யார் அப்படின்னா ஜெனரல் அவத் இபின் அல்ப் அப்படிங்கிறவங்க ரெண்டாவதாக வந்து அதிபராக பதவி ஏற்றாங்க. ஆனால் அவரும் தன்னோட பதவி வந்து ராஜினாமா பண்ணிட்டாங்க. ஐநா வெளியிட்ட உலகின் மகிழ்ச்சிகரமான நாடுகளின் பட்டியலில் முதலிடம் பிடித்துள்ள நாடு எது? ஸோ ஐநா வெளியிட்டுள்ள உலகின் மகிழ்ச்சிகரமான நாடுகளின் பட்டியலில் முதலிடம் பிடித்துள்ள நாடு எது? பின்லாந்து. ஸோ ஐநா வந்து உலகத்தில் மிகவும் மகிழ்ச்சிகரமான நாடுகள் பட்டியலை வந்து வெளியிட்டிருக்குது. அதில் தொடர்ந்து இரண்டாவது ஆண்டாக பின்லாந்து வந்து முதலிடம் பிடிச்சிருக்குது. இந்த மகிழ்ச்சிகரமான நாடுகளின் பட்டியல் வந்து எப்படி வெளியிடுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐநா வந்து எப்படி கணக்கு எடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாட்டோட வாழ்க்கை சூழல் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும். அடுத்து வந்து சமூக ஒருங்கிணைப்பு எப்படி இருக்குது, அந்த நாட்டில் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்ப்பாங்க. அடுத்து சராசரி வாழ்நாள், இந்த இதெல்லாம் பார்த்து தான் ஒரு நாட்டோட மகிழ்ச்சிகரமான அந்த பட்டியலை வந்து வெளியிடுறாங்க. மேலும் வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்னொரு ஒரு நியூஸும் கொடுத்துருந்தாங்க. என்ன அப்படின்னா டபிள்யூஹெச்ஓவோட புள்ளி விவரத்தின்படி ஃபின்லாந்து நாடு வந்து சர்வதேச அளவில் தற்கொலை விகிதம் அதிகம் கொண்ட நாடுகளில் இருபத்தி இரண்டாவது இடத்துல வந்து இருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. தமிழகத்தில் உள்ள மக்களவை தொகுதிகளில் அதிக வாக்காளர்கள் கொண்ட தொகுதி எது? ஸோ தமிழகத்தில் உள்ள மக்களவை தொகுதிகளில் அதிக வாக்காளர்கள் கொண்ட தொகுதி எது? ஸ்ரீபெரும்புதூர். ஸோ மக்களவை தொகுதியில், ஸோ கொஸ்டின் நல்லா பாருங்கள், மக்களவை தொகுதியில் வந்து அதிக வாக்காளர்கள் கொண்ட தொகுதி எது அப்படின்னா ஸ்ரீபெரும்புதூர். இதில் வந்து டோட்டலாக எவ்வளோ இருக்காங்க அப்படின்னா இருபத்தி இரண்டு லட்சத்தி ஐம்பத்தி மூன்றாயிரத்தி நாற்பத்தி ஓரு வாக்காளர்கள் வந்து இருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க.
அடுத்து வந்து அதே மாதிரி குறைந்த வாக்காளர்கள் கொண்ட மக்களவை தொகுதி எது அப்படின்னா திருவண்ணாமலை. ஸோ திருவண்ணாமலை தொகுதி இதில் வந்து பத்து லட்சத்தி பதினோராயிரத்தி நானூற்றி பதினெட்டு வாக்காளர்கள் வந்து இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. நம்ம தமிழகம் முழுவதும் ஒரு இறுதி வாக்காளர் பட்டியல் வந்து வெளியிட்டிருக்காங்க. அதன் அடிப்படையில் நம்ம தமிழகத்தில் எத்தனை பேர் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எத்தனை வாக்காளர்கள் இருக்காங்க அப்படின்னா ஐந்து ஐந்து கோடியே தொண்ணூற்றி எட்டு லட்சத்து அறுபத்தி ஒன்பதாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி எட்டு வாக்காளர்கள் வந்து இருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. இதில் டிரான்ஸ்ஜெண்டர் எவ்வளோ அப்படின்னா ஐயாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூறு பேர் வந்து டிரான்ஸ்ஜெண்டர் இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பதினெட்டு முதல் பத்தொன்பது வயதுக்கு உட்பட்ட முதல் முறை வாக்காளர் வந்து எத்தனை பேர் இருக்காங்க அப்படின்னா பன்னிரெண்டாய பன்னிரெண்டு லட்சத்து பன்னிரெண்டா பன்னிரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது. ஸோ பன்னிரெண்டு லட்சத்து பன்னிரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது வாக்காளர் வந்து பதினெட்டு டு பத்தொம்பது வயசுக்குள்ளே இருக்கிறாங்க. ஆசியான் இந்தியா இடையிலான இருபத்தி ஓராவது உச்சி மாநாடு எங்கு நடைபெற்றது? ஸோ ஆசியான் இந்தியா இடையிலான இருபத்தி ஓராவது உச்சி மாநாடு எங்கு நடைபெற்றது? டெல்லி. ஸோ டெல்லியில் தான் ஆசியான் இந்தியா இடையிலான இருபத்தி ஓராவது உச்சி மாநாடு வந்து நடைபெற்றிருக்குது. இந்த மாநாட்டில் ஒரு ஒரு முடிவு எடுத்துக்கிறாங்க. என்ன அப்படின்னா இந்தியா ஆசியான் நாடுகளுக்கிடையே வந்து கடல்வழி போக்குவரத்தை மேம்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு உறுதி வந்து எடுத்துக்கிறாங்க. இந்த ஆசியான் பற்றி சொல்லணும் அப்படின்னா இங்கிலீஷில் சொல்லணும் அப்படின்னா Association of South East Asian Nations அப்படின்னு சொல்லலாம். இது தமிழில் சொல்லணும் அப்படின்னா தென் கிழக்காசிய நாடுகளின் கூட்டமைப்பு அப்படின்னு சொல்லலாம். இது வந்து எப்போ தொடங்கப்பட்டது அப்படின்னா ஆகஸ்ட் எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் வந்து தொடங்கப்பட்டது. டோட்டலாக பத்து உறுப்பு நாடுகள் வந்து இருக்குது. ஓகேங்களா? இதோட செக்ரட்டரி யார் அப்படின்னா லிம் ஜோக் ஹோய், இவர் தான் இதோட செக்ரட்டரி. ஐநா வெளியிட்ட அறிக்கையின்படி இந்தியாவின் மக்கள் தொகை வளர்ச்சி சதவீதம் எவ்வளவு? ஸோ பெர் இயர் ஐநா வெளியிட்ட அறிக்கையின்படி இந்தியாவின் மக்கள் தொகை வளர்ச்சி எவ்வளவு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சதவீதம் எவ்வளவு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. எவ்வளோ அப்படின்னா one point two percentage. So per year வந்து ஒன் பாயிண்ட் டூ பர்சன்டேஜ் வந்து மக்கள் தொகை வளர்ச்சி வீதம் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. சீனாவோட கம்பேர் பண்ணுறப்ப நம்ம டபுள் மடங்கில் எடுக்கும். சீனாவுக்கு வந்து பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் தான் இன்க்ரீஸ் ஆகுதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த ரெண்டாயிரத்தி பத்துலேருந்து பத்தொம்போது வரைக்கும் அந்த மக்கள் தொகை வளர்ச்சி நம்ம இந்தியாவில் மொத்தம் எத்த எத்தனை எவ்வளோ மக்கள் இருக்காங்க அப்படின்னா ஒன்று புள்ளி மூணு ஆறு பில்லியன் மக்கள் இருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. ஜேஎம்ஐ பல்கலைக்கழகத்தின் முதல் பெண் துணைவேந்தராக நியமிக்கப்பட்டுள்ளவர் யார்? ஜேஎம்ஐ பல்கலைக்கழகத்தின் முதல் பெண் துணைவேந்தராக நியமிக்கப்பட்டுள்ளவர் யார்? நஜ்மா அக்தர். ஸோ நஜ்மா அக்தர் தான் ஜேஎம்ஐ, அதாவது ஜாமியா மில்லியா இஸ்லாமியா. ஸோ ஜாமியா மில்லியா இஸ்லாமியா அப்படிங்கிற ஒரு யூனிவர்சிட்டியோட முதல் பெண் துணைவேந்தராக பதவியேற்றுக்கிறாங்க. இந்த ஜேஎம்ஐ யூனிவர்சிட்டி வந்து எங்கே இருக்குது அப்படின்னா நியூ டெல்லியில் இருக்குது. இது எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுலேயே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
எந்த மாநிலத்தின் இரண்டு திட்டங்கள் டபிள்யூஎஸ்ஐஎஸ்ஸில் பரிசு வென்றது? ஸோ எந்த மாநிலத்தின் இரண்டு திட்டங்கள் டபிள்யூஎஸ்ஐஎஸ்ஸில் பரிசு வென்றது? மேற்கு வங்கம். ஸோ மேற்கு வங்க மாநிலம் தான் ஐநாவோட டபிள்யூஎஸ்ஐஎஸ்ல, அதாவது World Summit on the Information Society, இதில் வந்து பரிசு வென்றிருக்குது. என்னென்ன திட்டங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உட்கார்ஸ் பங்களா உட்கார்ஸ் பங்களா அப்படிங்கிற ஒரு திட்டமும், அடுத்து சபுஜ் சாதி அப்படிங்கிற ஒரு திட்டமும் பரிசு வாங்கியிருக்குது. இந்த உட்கார்ஸ் பங்களா அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்கில் ட்ரைனிங் கொடுக்குறது. அதாவது ஸ்கூல் ட்ராப் அவுட் இருப்பாங்களே அவங்களுக்கு ஸ்கில் ட்ரைனிங் கொடுக்குறது, driving, tailoring, T V repair, beautician இந்த மாதிரி ஸ்கில் ட்ரைனிங் கொடுக்குறது. சபுஜ் சாதி அப்படின்னா ஸ்டூடெண்ட்ஸ்க்கு சைக்கிள் கொடுக்குற ஒரு திட்டம். ஓகேங்களா? இந்த இரண்டு திட்டங்களுக்கும் பரிசு வாங்கியிருக்குது. Freedom of the City London விருது யாருக்கு வழங்கப்பட்டது? So Freedom of the City London விருது யாருக்கு வழங்கப்பட்டது? Alice G Vaidyan. So Alice G Vaidyan அப்படிங்கிறவங்களுக்கு தான் Freedom of the City London award வந்து வழங்கப்பட்டிருக்குது. இவங்க வந்து ஜெனரல் இன்சூரன்ஸ் கார்பரேஷனோட சேர்மன் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இந்த விருது வந்து எதுக்காக கொடுப்பாங்க அப்படின்னா இந்தியா யூகே இடையிலான ஒரு உறவை வந்து பலு வலுப்படுத்துகிற மாதிரி ஏதாவது பண்ணாங்க அப்படின்னா அவங்களுக்கு கொடுப்பாங்க. New Zealand P M Sir Edmund Hillary fellowship two thousand nineteen வென்றவர் யார்? ஸோ நியூசிலாந்து பிரதமரோட Sir Edmund Hillary fellowship two thousand nineteen வென்றவர் யார்? Deep Malik. So Deep Malik அப்படிங்கிற ஷாட்புட் வீராங்கனை தான் இந்த நியூசிலாந்து பிரதமரோட Sir Edmund Hillary fellowship two thousand nineteen வந்து வென்றுக்கிறாங்க. எதுக்காக இந்த ஃபெல்லோஷிப் வந்து கொடுப்பாங்க அப்படின்னா நியூசிலாந்துக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான கூட்டுறவை வலுப்படுத்துறதுக்காக இது வந்து கொடுப்பாங்க. இவங்க ஷாட்புட்டில் ரெண்டாயிரத்தி பதினாறு ரியோ ஒலிம்பிக் போட்டியில் வந்து சில்வர் வாங்கியிருக்கிறாங்க. சர் எட்மண்ட் ஹிலாரி அப்படிங்கிறவங்க ஒரு மவுண்டைனர், அதாவது எவரெஸ்ட் சிகரத்தை அடைந்த முதல் மவுண்டைனர் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஒன் முதல் நபர் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு மே இருபத்தி ஒன்பதில் வந்து முதலாக வந்து ஏறி இருக்கிறாங்க. இவங்களும் டென்சின் நார்கே அப்படிங்கிற ரெண்டு பேரும் சேர்ந்து ஏறியிருக்காங்க. செயின் மெல்டட் ஸ்டேட் என்ற புதிய நிலையை எந்த நாட்டு ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடித்துள்ளனர்? ஸோ செயின் மெல்டட் ஸ்டேட் என்ற புதிய நிலையை எந்த நாட்டு ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடித்துள்ளனர்? ஸ்காட்லாந்து. ஸோ ஸ்காட்லாந்து நாட்டு ஆராய்ச்சியாளர்கள் தான் செயின் மெல்டட் ஸ்டேட் அப்படிங்கிற ஒரு புதிய நிலையை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. திடநிலை, திரவ நிலை, வாயு நிலை அப்படின்னு பார்க்குறோம் இல்லையா? ஸோ அதே மாதிரி இந்த செயின் மெல்டட் ஸ்டேட் அப்படிங்கிற ஒரு புதிய நிலையை வந்து கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. எதை பயன்படுத்தி கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னா பொட்டாசியம் பொட்டாசியம் பயன்படுத்தி கண்டுபிடிச்சிருக்காங்க. எவரெஸ்ட் சிகரத்தை மறு அளவிட எந்த நாடு குழுவை அமைத்துள்ளது? ஸோ எவரெஸ்ட் சிகரத்தை மறு அளவிட எந்த நாடு குழு அமைத்துள்ளது? எந்த நாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நேபாளம். ஸோ நேபாளம் நாடு தான் எவரெஸ்ட் சிகரத்தை மறு அளவிட ஒரு குழு வந்து அமைச்சிருக்குது. இதில் சீஃப் சர்வேயர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிம் லால் கௌதம். கிம் லால் கௌதம் அப்படிங்கிறவங்க.
உலகின் மூன்றாவது பெரிய பங்குச்சந்தையாக உருவாகியுள்ள பங்குச்சந்தை எது? ஸோ உலகின் மூன்றாவது பெரிய பங்குச்சந்தையாக உருவாகியுள்ள பங்குச்சந்தை எது? ஹாங்காங். ஸோ ஹாங்காங் தான் மூன்றாவது பெரிய பங்குச்சந்தையாக உருவாகியிருக்கு. ஸ்டாக் மார்க்கெட் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஃபஸ்ட்டு வந்து யூஎஸ், ரெண்டாவது வந்து சைனா, மூன்றாவது ஹாங்காங், நான்காவது ஜப்பான். ஓகேங்களா? ஸோ இதோட இன்றைய நடப்பு நிகழ்வு முடிஞ்சு. தினசரி திருப்புதல் பேச்சில் நேற்றைய கேள்விக்குரிய பதில்கள் பார்க்கலாம். திருப்புவனம் பட்டுச்சேலைக்கு புவிசார் குறியீடு வழங்கப்பட்டது. இது தமிழ்நாட்டின் எந்த மாவட்டத்தில் தயாரிக்கப்படுகிறது? தஞ்சாவூர். சமீபத்தில் Pandit Deendayal Upadhyaya institute of archaeology பிரதமர் எங்கு திறந்து வைத்தார்? கிரேட்டர் நொய்டா. ஸோ இன்றைய கேள்விகள். வேர்ல்டு கோல்டு கவுன்சில் அறிக்கையின்படி இந்தியா தங்க இருப்பில் எத்தனையாவது இடத்தை பெற்றுள்ளது? ஸோ வேர்ல்டு கோல்டு கவுன்சில் அறிக்கையின்படி இந்தியா தங்க இருப்பில் எத்தனையாவது இடத்தை பெற்றுள்ளது? National mission on transformative mobility and battery storage தலைவராக நியமிக்கப்பட்டுள்ளவர் யார்? So national mission on transformative mobility and battery storage தலைவராக நியமிக்கப்பட்டுள்ளவர் யார்? இந்த இரண்டு கேள்விகளுக்கும் பதில் தெரிஞ்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். தெரியலனாலும் பரவாயில்ல, சர்ச் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.